இன்டர்நெட்டை எப்படி ஓபன் பண்ணாலும் Annamalai அவர்களுடைய ஒரு ஒரு பதிவும் தெரிக்க விடும் வகையில வந்துகிட்டே இருக்கு. அதுல அவர் udhayanidhi Stalin அவர்களை பத்தி என்ன விமர்சனம் பண்ணாரு அப்படிங்கறது லென்த்தா நெக்ஸ்ட் வீடியோல கவர் பண்ணிருக்கேன். பட் இந்த வீடியோ முழுக்க முழுக்க வந்துட்டு Annamalai அவர்கள் பட்டைய கலப்ப தீப்பிடிக்க பேசின அந்த பேச்சுக்களும், விஜய் அவர்களுடைய என்ட்ரிக்கு அப்புறமா பாஜகவினுடைய மிகப்பெரிய திட்டம் என்ன அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை டீகோட் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS என்ன Deepika. பொதுவா அரசியல் களம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி என்னதான் வெவ்வேறு கட்சிகள் இருந்தாலும் பாஜகவினுடைய உண்மையான முகம் இவருதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு இளைஞர்களும் இன்னைக்கு அரசியல் பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா முழுக்க காரணம் Annamalai தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சோ Annamalai அவர்களுடைய முக பிரதிபலிப்பு, அவர் வந்தாரு, பேசினாரு, ஆட்டமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லும் வகையில ஒரு ஒரு ஸ்பீச்சும் இருக்கும். அதே மாதிரிதான் அரசியல் களம் இப்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அண்ணாமலையினுடைய அந்த ஒரு பேச்சால. சோ திமுகவை விளாசி எடுத்து இது அப்படி இப்படி அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா ஒரு குற்றச்சாட்டு மட்டும் கொடுக்காம எக்கச்சக்க அளவுக்கு அவர் கொடுக்குறாரு பாருங்க டேட்டாஸ், வேற லெவல். சோ இந்து முன்னணி அமைப்பு, அதாவது அந்த சார்புல விநாயகனுடைய ஊர்வல விழா நடக்குது. அதுல கலந்துகிட்ட Annamalai அவர்கள் பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் பாக்குறாரு. பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் நிறைய கிளாரிட்டி கொடுக்குறாரு. ஆனா இன்னைய நாள் வரைக்கும் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம், அண்ணாமலைக்கான பதவி என்ன, அவருக்கு என்ன மாதிரியான பதவிகளை கொடுக்க போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மேலிடத்தை பார்த்தா இந்த கேள்வியை கேட்கணும் அப்படின்னு நினைச்ச எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அதற்கான ஒரு பதில் கிடைக்கல. பட் அப்கோர்ஸ் இன்னைய நாள் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அவருடைய பதவிக்காக. அதை பத்தி கேட்டா அதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, நான் ஒரு நார்மலான அடிமட்ட தொண்டன் பாஜகவில அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியான ஆன்சரை கொடுத்துட்டு மூவ் ஆன் ஆயிட்டு இருக்காரு. பட் உங்கள பாத்துட்டு இருக்க உங்கள எத்தனை பேர் Annamalai அவர்களுக்கு ஒரு நல்ல பதவி சீக்கிரமா வரணும், ஒரு அங்கீகாரம் சீக்கிரமா கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? பிளீஸ் பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த வீடியோ ஒரு லைக் போட்டுட்டு அண்ணாமலையோடைய பேர் போட்டு I love Annamalai அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படிங்கிறத மிஸ் பண்ணாம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. எவ்வளவு பேர் அவருக்காக சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிற கவுண்ட்டை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ முக்கியமான டாபிக்னு பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம், அதாவது விஜய் அவர்கள் உள்ள இறங்குறாரு அரசியல் களத்துல அப்படிங்கிறதுக்கு அப்புறமா பாஜகவினுடைய ஒரு முழுக்க முழுக்க மூவ் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு டீ கோட்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சிறுபான்மையினரோட ஓட்டை வந்து எங்கேயுமே எந்த இடத்துலயுமே இழந்துடக்கூடாது அப்படிங்கறதுல திமுக தெள்ள தெளிவா பிளான் பண்ணியிருக்காங்க. Because எந்த மாதிரியான கட்சிகள் எப்படி போனா, எந்த மதம் எப்படி போனா பரவாயில்ல, சிறுபான்மையினரோட ஓட்டை மட்டும் இழந்தவே கூடாது அப்படிங்கிறதுல கருத்தும் கண்ணுமா இருக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சமீபத்துல, ரொம்பன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் லாங் பேக் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம சேகர் பாபு என்ன பண்றாரு, தாடியெல்லாம் நீட்டா முழுக்க வச்சுக்கிட்டு நான் முருகனை வந்து அவர் தான் காப்பாத்துவாரு அப்படிங்கிற மாதிரி திமுக சார்பில் ஒரு முருகர் மாநாடு ஒண்ணு நடத்துனாங்க. அதுல ரொம்ப கம்மியான கிரௌட்ஸ் தான் கலந்துக்கிட்டாங்க கூட. பட் அந்த எலெக்ஷன் டைம்ல அவங்க பண்ண கேம்பெயின் எப்படி இருக்கு அப்படின்னா, நாங்க ஹிந்து மதத்துக்கும் நாங்க வந்து பெரிய ஒரு ஆதரவு கொடுக்குற ஆட்கள், முருகர் அப்படிங்கிறவங்கள மேசிவா தமிழகத்துல நிறைய பேர் கும்பிடுறாங்க கரெக்டா. சோ இந்து மதம் அப்படின்னு வரும்போது அவங்க சூஸ் பண்ற கடவுள் யாரு அப்படின்ற ஒரு கவுன்ஸ் எடுக்கிறாங்க. அதுல முருகப்பெருமான அதிக நபர்கள் வந்து வழிபடுறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு பாணியில நம்ம போனோம்னா பக்கவா இருக்குமே அப்படின்னு பிளான் பண்ணி அந்த ஒரு மாநாடு நடத்தப்படுது. பட் அதற்கான ஒரு விழா திமுக சார்பில் நடக்குது அப்படிங்கும்போது தலைவர்களா இருக்கிற நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் அந்த சூழ்நிலையில. ஆனா இல்ல, தலைவர் வரல. அவர் வராம வீடியோ கால் மூலமா வராரு. இதே மாதிரி என்ன ஆகுது, நம்ம முதலமைச்சர் துணை முதலமைச்சரான udhayanidhi Stalin அவர்களும் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா தான் வராரு. இது அங்க என்ன நடக்குது, இது எல்லாருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, சிறுபான்மையினரோட ஓட்டை இழந்துடக்கூடாது. இப்ப ஹிந்து மதம் நடத்துற இந்த மாதிரி ஒரு மாபெரும் ஒரு விஷயம் நடக்குது, நான் அவங்களுக்காக செலிப்ரேட் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உள்ள உட்கார்ந்தாங்கன்னா, அப்போ எங்களுக்கு நீங்க சப்போர்ட் கிடையாதா, கிறிஸ்துவ மதத்துக்கு சப்போர்ட் கிடையாதா, அப்போ முஸ்லீம் மதத்துக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹிந்து பக்கம் போனீங்க அப்படின்னா நீங்க இவங்களுடைய ஓட்ஸை இழந்துருவீங்கன்றதுல ரொம்ப தெளிவா அவங்க பிளான் பண்றாங்கல்ல. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் Annamalai சொல்றாரு, நீங்க தயவு செய்து யூஸ் பண்ணிக்கோங்க, நீங்க வந்து யூஸ் பண்ணல உங்களுடைய மூளையை அப்படின்னா கடைசி நேரத்துல இத்தனை நாள் 4 வருட காலம் அவங்க வந்து ஹிந்து மதத்துக்கு என்னெல்லாம் பண்ணாங்கன்றது உங்களுக்கு தெரியும். டிஆர் பாலு வந்து நான் கோவிலே வந்து நிறைய போட்டு உடைச்சிருக்கேன்லாம் நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நடக்கும் ஒரு விஷயத்த உங்களுக்கு கடைசி சில வருடங்கள்ல அப்படியே ஒரு வருஷத்துல உங்களுக்காக தான் நாங்க பண்றோம், இந்து மதத்தை நாங்க எங்க இழந்துட்டோம், நாங்க எங்க மிஸ் பண்ணிருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து டிராமா பண்ணி நிறைய கவுக்க ட்ரை பண்ணுவாங்க. தயவு செஞ்சு நம்பி ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ட்ராப் முழுக்க முழுக்க ஹிந்து மதத்தை நோக்கி தான் இருக்கு. சோ இவங்க சிறுபான்மையினருடைய ஓட்டை கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஸ் லைக் இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லும் போது இவங்களுடைய ஓட் நிறைய கிறிஸ்துவர்களுடைய ஓட் கவுண்ட் அதுல போலாம் அப்படின்னு சொல்லி நிறைய அரசியல் பிரமுகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்கோர்ஸ் அது நடக்கும் கூட. இந்த மாதிரி ஸ்பிளிட் ஆகி போயிட்டு இருக்கிற இந்த ஓட்ஸ்ல நம்ம ஹிந்து மதத்தை மட்டும் டார்கெட் பண்ணி உள்ள இழுத்துட்டோம் அப்படின்னா வெற்றி நமதே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கச்சிதமா இதான் நடக்கும் அப்படின்னு பாஜக செம்ம பிளானை தீட்டி அப்படியே வெட்டுறதுக்கு ரெடியா வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு செம்ம மாசான பிளான் அவங்க போட்டு வச்சிருக்காங்க. இது யாரை நோக்கி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா Annamalai கையில எடுத்திருக்காரு. முக்கியமான விஷயம், Annamalai கையில எடுத்திருக்காரு. சோ Annamalai யை வச்சு கேம்பெயின் பண்ணோம் அப்படின்னா தான் அங்க வெற்றி அப்படிங்கிறது பாஜகவுக்கு தெளிவா தெரியும். பதவியாவது என்னவாவது, நீ இதை முடி, உனக்கு டெப்டி சிஎம் கூட நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றதுக்கு கூட மாற்றுக்கிறது கிடையாது. நம்ம பெருசா சந்தேகப்படுற அளவுக்கு கூட அங்க இருக்காது. ஏன்னா இவர் தான் முழுக்க முழுக்க வந்து மக்களுடைய மனசை அலசுவாரு, புரட்டுவாரு அப்படிங்கிறது தெரியும். தெரிஞ்சுதான் அவருக்கு பதவியே கொடுக்காம வச்சிருக்காங்க நான் நினைக்கிறேன். காவல்துறையிலையும் சிக்கல் ஏற்படுத்தியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். நம்ம மக்கள் மனசுல மட்டும் கிடையாது, பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி வரும்போதும் அங்க வந்து பெரிய ஒரு டிராபேக்கை சந்திக்குது தமிழகம். அதுல இப்போ போலீஸ் தான் நம்மளுக்கு பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கும் வந்து செக் வைக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட்குள்ள அரசியலை புகுத்துறது அப்படிங்கிறது எவ்வளவு தப்பான ஒரு விஷயம். அதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு Annamalai அடுத்த ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு டேட்டாஸோட. சோ சங்கர் ஜிவால் அவர்கள் பதவி முடிஞ்சு ரிட்டையர் ஆறாரு. சோ அவர் பொதுவா ஆகுறாரு ஒரு டிஎஸ்பி அப்படின்னு சொல்லும் போது அவர் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு 6 நபர்கள் கிட்ட பரிந்துரை பண்ணணும், இவங்கெல்லாம் வந்து பர்சன்ஸ், நான் ரெக்கமெண்ட் பண்ற பர்சன், இவங்களை நீங்க ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது சீனியாரிட்டி பிரகாரம் அவங்களுக்கான இது கரெக்ட், இவங்க கரெக்டா இருப்பாங்க, இவங்க கேப்பபிள் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 6 நபர்கள்ல இருந்து ஒரு நபரை வந்து சூஸ் பண்ணணும். ஆனா இவங்களுக்கு முன்னாடி சீனியாரிட்டியில இவ்வளோ பேர் இருக்கும்போது இவங்க எல்லாரையுமே விட்டுட்டு ஒரு நபரை மட்டும் சூஸ் பண்ணி இவங்க இந்த கட்சி அந்த கட்சி இந்த கட்சி இந்த நபர் நமக்காக இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம், அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு நபரை சூஸ் பண்ணியிருக்காரு. சோ இது அங்க இருக்கிற எல்லாரையுமே ஒரு பெரிய அதிருப்திக்கு ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட 8 உயர் அதிகாரிகளும் அங்க போக வேண்டிய முக்கியமான ஆட்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க எல்லாம் சீனியர்ஸ், இப்ப செலக்ட் பண்ணால் ஜூனியர். சோ ஒரு ஜூனியர் வந்து செலக்ட் ஆகி டிஎஸ்பி கேடர்ல உட்காராருன்னா நம்மளுக்கு அந்த கேப்பபிள் இல்லையா, அப்ப அவர் எப்படி வேலை பார்க்கறாருன்னு நம்ம பார்ப்போம், நம்ம யாரும் நம்ம ப்ரூவ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது ஷோரா அங்க வந்து ஸ்டார்ட் ஆகும். அதையே அவர் கிரியேட் பண்ணாரு அப்படிங்கிறத Annamalai அவர்கள் கேள்வியா கேட்டுட்டு இருக்காரு. அண்ட் ஜெர்மனில இப்போதைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அங்க கால் பதிச்சிருக்காரு. அங்க போனதுக்கு அப்புறம் நிறைய வெல்கம்ஸ் எல்லாமே பண்றாங்க, சூப்பரா பண்றாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன்ல யாருப்பா welcome பண்றது அப்படின்னு பார்த்தா அங்கதாங்க ட்விஸ்ட். டிஆர்பி ராஜா அவர்கள் இவர் போறதுக்கு முன்னாடி ஜெர்மனிக்கு முன்னாடியே போயிட்டு ஒரு பூக்கத்தோட வரவேற்கிறாரு. துர்கா ஸ்டாலின் அவர்களையும் ஸ்டாலின் அவர்களையும் வரவேற்கிறாரு. சோ அந்த விஷயம் இப்ப ட்ரோல் மெட்டீரியலா மாறி இருக்கு அப்படிங்கிறதுல மாற்றிக்கிறது கிடையாது. இப்போ ஒரு பக்கம் பாஜகவுல இருந்து பாருங்க, சைனா போயிருக்கிறாரு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அங்க அவருக்கான ஒரு வரவேற்பு அப்படிங்கிறது நம்மளுடைய எவ்வளவு நம்மளோட தமிழ் கலாச்சாரம் முழுக்க முழுக்க அங்க அவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்தே மாதரம் ஆகட்டும், அந்த ஒரு இசை ஆகட்டும், பரதநாட்டியம் வச்சு ரிசீவ் பண்ணதாகட்டும் சூப்பரா பண்ணாங்க. அவங்க நம்ம கல்ச்சரை வந்து நம்மளுடைய பிளாக் எல்லாம் ஆட்டி அவ்வளவு சூப்பரா பண்ணாங்க. இவர் போகும்போது நம்ம ஆளே போய் அங்க முன்னாடி welcome பண்ணதான் என்னப்பா நியாயம் அப்படிங்கிற மாதிரி செம்மையா கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எனவே நீங்க என்ன நினைக்கிறீங்க முழுக்க முழுக்க நியூஸ் பத்தி அப்படிங்கறத மிஸ் பண்ணாம சொல்லுங்க. அண்ட் நான் உதயநிதி அவர்களை பத்தியும் Annamalai அவர்களுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு செம்ம பெரிய கிளாஷை வந்து நெக்ஸ்ட் வீடியோல கவர் பண்றேன். மிஸ் பண்ணிடாதீங்க, ஃபுல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.